ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறீங்க. எப்போ நம்ம வீக்கெண்டில் வந்து நம்ம ஏதாவது ஸ்வீட் வந்து வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி sweet recipe கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கோதுமை மாவு வச்சு தாங்க செஞ்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால், கோதுமை மாவு, வெல்லம்லாம் வச்சு செய்கிறனால இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப தைரியமாக நல்லது. அதனால் இது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது அப்படியே சாஃப்டாக இருக்கும். இது சாப்பிட போனால் அப்படியே பிக்கவுன்னே தெரியும் நமக்கே, நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு பீஸ் சாப்பிட்டோம்னா மறு பீஸ் எப்படா சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து தேங்காய் தாங்க வேணும். தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் 1 கப்பு கோதுமை மாவுக்கு 2 கப்பு தேங்காய் பால் அளவு கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பு பவுலாக எடுக்கிறீங்களோ அதே கப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இது மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன், ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய், அதை வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் தேங்காய் பாலை. இப்போ இதை நல்லா வந்து வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு மறு தேங்காய் பாலை மறுபடியும் எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் சேர்ந்து ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி மொத்தம் டோட்டலாக வந்து 2 கப்ஸு நம்மளுக்கு தேங்காய் பால் வர்ற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே தேங்காய் பால் எடுக்கிறதுலனா புதுசு, எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைப்பீங்க. ஆனால் சில தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் காட்டியிருக்கேன். அதோட வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும், நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சேர்ந்து கொதிச்சா போதுங்க. நம்ம எந்த பாகு பதம் அது மாதிரிலாம் பார்க்கணுன்னு இல்லை, நல்லா பாயில் ஆகி வரணும், அவ்வளோதான். இது நல்லா பாயில் ஆகிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நல்லா வந்து பாயில் ஆகிட்டு இப்போ வந்து என்ன செய்யலாம்னா இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து நம்ம வந்து 1 கப்பு கோதுமை மாவு, இது கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் கோதுமை மாவு இருக்குங்க. இந்த 300 கிராம் கோதுமை மாவை மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா வறுக்கலைன்னா வயிறு வலிக்கும். அதனால் நம்மளுக்கு நல்லா வறுத்துட்டு ஒரு 3-4 நிமிஷம் கைவிடாமல் அப்படி மிதமான சூட்டில் வறுத்து இந்த ஸ்வீட் செஞ்சால் தான் நல்லது. அதோடு இது நல்லா வந்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடட்டும். அந்த நம்மளுக்கு வந்து இந்த மாவு வந்து அந்த ரொம்ப தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. மிதமான சூட்லேயே வதக்கிட்டோம்னா ஒன்றும் ஆகாது. இப்போது அதுக்கடுத்து நம்ம இந்த வெல்லம் தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேணால் அடுப்பை கூட நீங்கள் வேணால் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு இந்த வெல்லம் தண்ணி ஊற்றவோன்னா மேலே தெரிச்சிடும். ஸோ கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நம்மளுக்கு இப்போ நினைப்போம் என்னடா கட்டி கட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதெல்லாமே நம்ம அந்த தேங்காய் பால் ஊற்றோன்னே எல்லாம் சரியாயிரும். அதனால் பயப்படுறதுக்கு வேலையே கிடையாது. ஒரு ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஏலக்காவை பிச்சு போட்டுக்கோங்க, இல்லாட்டிக்கு ஏலக்காய் பொடி இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம் ஒரு அரை ஸ்பூனு. அதோட வந்து இப்போ நம்ம தேங்காய் பால் வச்சுருந்தோம் இல்லையா 2 கப்பு, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கட்டியெல்லாம் அப்படியே நல்லா ஃபுல்லாக கரைஞ்சிருங்க. இது மாதிரி உடச்சி உடச்சி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணாவே நல்லா வந்து அது மிக்ஸ் ஆகிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஸோ பயப்படுறதுக்கு வேலையே கிடையாது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, அவ்வளோதான். நல்லா இது எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து தேங்காய் பால்லேயே இந்த கோதுமை மாவு வெல்லம் எல்லாம் சேர்ந்து வேகணும்னா வீடு நல்லா மணமாக இருக்கும், வாசனை வரும். இது கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க இது நல்லா வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வர்றதுக்கு. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம எந்த நெய் எதுவுமே சேர்க்கலை இது வரைக்கும். இது நல்லா ஒன்றா குக்காகி வரட்டும். இது மாதிரி நல்லா திக்காக குக்காகி வந்துருச்சு இல்லையா? இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நெய் வந்து ஒரு ஸ்பூன் நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா பேனை விட்டு அப்படியே நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா சுருண்டு வருது இல்லையா? இந்த பதம் நம்மளுக்கு கரெக்டாக ஆயிடுச்சு. இந்த பதம் வந்துட்ட பின்னாடி மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஸோ டோட்டல் 2 ஸ்பூன் நெய் இதுக்கு சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து நெய்யோடு சேர்த்து முந்திரி திராட்சை நட்ஸ் எது வேணாலும் இஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை வதக்கி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போட்டுக்கரல, வெறும் நெய் மட்டும்தான், 2 ஸ்பூன் நெய். இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம நெய் தடவிக்கலாம். க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் தடவின தட்டில் இதை போட்டுடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், ஃப்ரீ டைமே கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா வந்து இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா வந்து நம்ம தேய்ச்சி விட்டுக்கரலாம். ஒரு ஸ்பூனை எடுத்துக்கிறலாம். ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனோட பேக் சைட்லேயே வச்சு நல்லா நம்ம அமுத்தி விட்டோம்னா நல்லா கரெக்டாக ப்ரெஸ் ஆயிரும். இது எல்லாத்தையும் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆறிட்ட பின்னாடி பீஸ் போட்டு சாப்பிட்டா போதுங்க, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.